ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. ஆடிப்பூரம் ஆன்மீக பூரம் நாளை நம் Melmaruvathur Siddhar பீடத்தில் ஆடிப்பூர பெருவிழா. அன்னை Adhiparasakthi விரும்பும் தேவாமிர்தம், நாம் உவந்தளிக்கும் சமத்துவ கஞ்சி, நோய் தீர்க்கும் அருமருந்து. அனைவரும் சித்தர் பீடம் வருகை தருவோம். ஆடிப்பூர பெருவிழாவில் கலந்து நம் bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. ஆடிப்பூரம் என்பது ஆன்மீக பூரம். பூரம் என்றால் பூரிப்பு, மகிழ்ச்சி என்று பொருள். ஆடிப்பூரத்தில் பூமி என்ற கோளுக்கு நன்மை உண்டு. அன்னையின் அருளுக்கும் தாயின் பாசத்திற்கும் ஆடிப்பூரத்திற்கும் தொடர்பு உண்டு. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை 53வது ஆடிப்பூர பெருவிழாவினை கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நான் கோவை மாவட்டம் சுண்டக்காமுத்தூர் CB 44 வழிபாட்டு மன்றம். எனது பேர் சாந்தி விஸ்வநாதன். 1986இல் வழிபாட்டு மன்றத்தை நடத்த ஆரம்பித்தோம். இன்று வரையில் 40 வருடங்கள் ஆயிடுச்சு. அம்மாவோட அருளும் ஆசையாலும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மாவின் அருளும் ஆசையாலும் எங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அம்மாவின் திருக்குடும்ப கல்யாணத்துக்காக வந்திருக்கின்றோம். இதே அகத்தியன் தம்பிக்கு 5 வயது இருக்கும்போது அவர்களுக்கு காது குத்து விழாவுக்கு இதே மாதிரி வந்திருந்து சிறப்பாக அந்த விழாவில் கலந்து கொண்டோம். அதே மாதிரி அவரோட thirumana விழாவில் கலந்து கொள்கிறோம். கிராமம் கிராமமாக அம்மா போய் வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த கிராமம் கிராமமெல்லாம் போய் வழிபாடு செஞ்சு கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக செஞ்சு யூடியூப்பில் நாங்கள் இங்கே மருவத்தூருக்கு அனுப்பிச்சு கொண்டிருக்கிறோம். வழிபாட்டை சிறப்பாக செய்கிறதுக்கு எங்களுக்கு சக்தியும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து சிறப்பாக செயல்படுறதுக்கு அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே. உலகமெல்லாம் சக்தி நெறி பக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.